வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் முதல் முறையாக பள்ளிக் கல்வித்துறையில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையில் படிக்கும் மாணவர்களுக்கு உடற்கல்வியை கற்பிப்பதற்கான பாடப்புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக வேலையே ஒவ்வொரு கட்சியையும் உறவாடி கொள்வதுதான். விஜயகாந்துடன் கூட்டணி வைத்து தேமுதிக கட்சியை அழித்தார்கள். இதில் கடைசியாக விழப்போவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். விரைவில் அவருடன் இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, KT Rajendra Balaji அனைவரும் பாஜகவில் இணைவார்கள் என்று விருதுநகர் மக்களவை உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ஊரக வேலை திட்ட நிதியை நான் தான் பெற்றுக் கொடுத்தேன் என்று கூறுவதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிறுத்த வேண்டும். இந்த திட்டத்தில் 200 பேர் பணியாற்றிய நிலையில் தற்போது 50 பேர் தான் பணியாற்றி வருகிறார்கள். இந்த திட்டத்தை மத்திய அரசு தமிழகத்தில் முடக்க முயல்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்போகிறார். தமிழக மக்களவை உறுப்பினர்கள் இதற்காக குரல் எழுப்பி வருகிறோம் என்றும் மாணிக்கம் தாக்கூர் கூறியுள்ளார். அதிமுக சார்பில் வரும் 6ஆம் தேதி சென்னையை அடுத்த மீஞ்சூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மீஞ்சூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் பொது கழிப்பிடங்கள் அமைக்கப்படாத காரணத்தால் மக்கள் மிகுந்த சிரமப்படுகின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக கோவை ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆண்டுக்கு இவ்வளவு எண்ணிக்கையில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என இலக்கு நிர்ணயித்து கார்ப்பரேட் கம்பெனி போல அறநிலையத்துறை செயல்படுகிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை விமர்சித்துள்ளது. பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளில் ஒருவரான ஹபீப் தாஹிர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அவரது இறுதிச் சடங்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடந்தது. அப்போது அங்கு வந்த பயங்கரவாதிகளை உள்ளூர் மக்கள் விரட்டியடித்தனர். வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவுக்குள் நுழைந்த சட்டவிரோத குடியேறிகளால் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை இழந்து பிற மாநிலங்களில் புலம்பெயர் தொழிலாளர்களாக பணிபுரியும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில பாஜக தலைவர் சமிக் பட்டாச்சாரியா தெரிவித்துள்ளார். மத்திய அரசு சார்பில் உருவாக்கப்பட்டு வரும் புதிய சுரங்க கொள்கையில் அனைத்து ஒப்புதல்களும் 3 மாதங்களில் அளிக்கும் வகையில் நடைமுறைகள் வகுக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் 4வது மாதத்திலேயே கனிமங்களை வெட்டி எடுக்கும் பணியை ஒப்பந்த நிறுவனங்கள் தொடங்கிவிட முடியும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் நடுநிலைத்தன்மை கேள்விக்குறியாகியுள்ளது. எனவேதான் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் விவாதம் கோருகின்றன என்று மக்களவை காங்கிரஸ் குழு துணைத் தலைவர் கௌரவ் கோகோய் தெரிவித்துள்ளார்.
மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லி மீதான மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு ஹரியானா முதலமைச்சர் நாயப் சிங் சைனி மற்றும் அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பீகாரில் பலத்த மழையால் பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் கடந்த வாரம் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தின் 4 ஊழியர்களை தாக்கிய குற்றச்சாட்டில் மூத்த ராணுவ அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வரவிருக்கும் சுதந்திர தினம் தொடர்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை தேசிய தலைநகர் டெல்லி முழுவதும் வழக்கத்திற்கு மாறான வான்வெளி சாதனங்களுக்கு தடை விதிக்க டெல்லி காவல்துறை ஆணையர் SPK Singh உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் India, Pakistan, Thailand, Cambodia, Congo மற்றும் ருவாண்டா உள்ளிட்ட நாடுகளுக்கு இடையேயான மோதல்களை தான் தலையிட்டு தீர்த்து வைத்ததால் அவை நிறுத்தப்பட்டன என்றும் மீண்டும் தெரிவித்துள்ளார். மேலும் தான் நிறைய போர்களை தீர்த்து வைத்தேன், ஒரு மாதத்திற்கு சராசரியாக ஒரு போரை முடித்து வைத்தேன் என்று நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றுகிறோம் என்று பதிவிட்டுள்ளார். ஈரான் அமைதியான நோக்கங்களுக்காக அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கு பாகிஸ்தான் முழு ஆதரவளிப்பதாக அந்நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். லஞ்ச வழக்கில் கொலம்பியாவின் முன்னாள் அதிபர் இவாரோ ஒரிபோவுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் 12 ஆண்டுகள் வீட்டு சிறை தண்டனை விதித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.